last bolay deh bolay deh super

ഷോർട്ട് പിച്ച് ബോളിൽ ഒരു സിംഗിൾ റൺസ് മാത്രം നേടിയെടുക്കാൻ സാധിക്കുന്നു கெவனும் மாட்டான் பரையா மனிஷா திங்க இல்ல இல்ல ரணா அதரனா வந்து பதுகளியா அது ரன்னோட்ல அதா சிங்களா கோல்டா வர நள மெல்ல வர டே வேவே ஓ இந்தாங்க ஓகே இப்பொழுது போனா அணங்கடா ஓ என்ன லோ வேக்கப் ஆனா வேக்கப் ஆடு கன்னி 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 போல்டா போனா બોલા બોલા ஆயா இந்த ボールentra குறவாச்சு ஆயா Oh, six rounds, last of all, six out of finish here, you can know. Adam's GG boys.

ஸ்பீடங்க தோந்திപ്പിക്കുന്ന ರೀತಿಯில் சதாமின்ட மிகச்சிறா ஃபீல்டிங் ஆஞ்சே ரெண்டாவது ஓவர்கள் அவசாரிக்கும் போது ஸ்கோர் போர்டில் 16 ரன்ஸ் விஜய் எலெக்சியன் 18 பந்தில் 38 ஆයිஸ்விகேட் ஜான்சன் இந்த டீம் আপনাদের সুরক্ষিতமான கைகளில் െടുക്കുന്നു <Independence>